Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முற்றிலுமா பெண்களுக்கான யோகாசனம் தான். அதாவது பெண்கள் அவங்களோட ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான யோகாசனம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஸோ உங்களுடைய ஃபேமிலி இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க கொலீக்ஸ், உங்க நெய்பர்ஸ் இருக்க எல்லா பெண்களுக்குமே இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்பவும் சொல்றது தான், எந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடியும் எந்த யோகா பண்றதுக்கு முன்னாடியும் நம்மள ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். ஸோ நம்ம மனசும் உடம்பும் அதுக்கு ரெடியா இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்துல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வார்ம் அப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து ஜென்டலா உங்களுக்கு ஒரு நெக் வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. Clockwise 5 times, anti clockwise 5 times. இது வந்து நெக் பெயினும் நல்லா ரெடியூஸ் ஆகும். தென் சைடில் இந்த மாதிரி left right left right each சைடும் ஒரு 5 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. And inhale exhale as usual நம்ம பண்ணுற மாதிரி தான். சின்முத்ரா கையில் வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா யோகாசனம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யோகாசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய 2 ஃபீட் இருக்கு இல்லைங்களா, கால்களோட ஃபீட் ரெண்டையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கைகளை இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய தொடை இதை வந்து இப்படி மேலே அப்பு டவுனு. ஸோ இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெல்விக் மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அண்ட் நம்ம யாருக்காவது மென்ஸ்ட்ரேஷல் ப்ராப்ளம், அதாவது பீரியட்ஸ் ப்ராப்ளம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். ஸோ 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்க, 5 செட்ஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா cat cow stretches. Cow and camel கூட சொல்லுவாங்க, இதுக்கு இன்னொரு பேர். ஸோ இந்த மாதிரி கைகளை வந்துட்டு இப்படி நல்லா ஃப்ளோரில் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய கால்கள் ரெண்டையும் லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேட் நல்லா இப்படி நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு நல்லா வளைச்சு மேலே நல்லா அண்ணாந்து பார்க்கணும். தென் அப்படியே கீழே கீழே குமிஞ்சு நம்மளுடைய ஃப்ளோர் கீழே மேட்டு பார்க்கணும். ஸோ மேலே வரும்போது இன்ஹேல் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி 5 செட்ஸ் பண்ணுங்க. இது பண்றது மூலியமா என்ன உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும் அண்ட் பேக் பெயின் நல்லாவே ரிலீஃப் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம ஹார்மோன் கிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் போஸ். அதாவது ஃப்ளோர்ல இந்த மாதிரி படுத்துட்டு கைகளை வந்து பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா கால் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க, நல்லா ஊனிக்கோங்க. இப்போ ஹிப்பை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம்னா மேலே வந்துட்டு தூக்க போறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா தைராய்டு ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகும் அண்ட் ஸ்ட்ரெஸ் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஒரு 10 to 20 seconds அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு திரும்ப வந்துட்டு பொசிஷனுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 5 செட்ஸ் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனல்ல அடுத்த வீடியோ என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்புள் வெல்னஸ். அதாவது கப்புள்ஸா சேர்ந்து ஒர்க் அவுட் பண்றது மூலியமா எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அண்ட் எந்த மாதிரியான ஒர்க் அவுட்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ கப்புள்ஸ் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன போஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்ரா போஸ். நம்ம இது எல்லா இதுலயுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உடம்புக்கு எனர்ஜெட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு போஸ்னா இந்த கோப்ரா போஸ். இது பார்த்தீங்கன்னா டம்மி இருக்கு இல்லைங்களா, நமக்கு டம்மி வந்துட்டு ஒவ்வொருத்தங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டம்மி ரெடியூஸ் பண்ணிக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு போஸ் தான் கோப்ரா போஸ். எப்படி பண்றதுன்னு பாருங்க. ஸோ கை வந்து செஸ்ட்டுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. நல்லா உங்களால எவ்வளவு தூரம் தலையை மேல தூக்கி பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் மேல தூக்கி பார்க்கணும். இது பேரு கோப்ரா போஸ். இது பண்றது மூலியமா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நல்லாவே வந்துட்டு ரிசல்ட் இருக்கும், நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு அண்ட் பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லா ஈவனா இருக்கும். 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க, 5 செட்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைல்ட் போஸ். இதுவும் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். ஹீல்ல உட்காந்துக்கோங்க. கைகள் இரண்டையும் இப்படி மேலே தூக்கி நம்மளுடைய ஃபோர் ஹெட் வந்து கீழே வந்து ஃப்ளோர் டச் பண்ணணும். 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. இப்படி பண்றது மூலியமா ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும் அண்ட் மனசு ரொம்பவே காமா இருக்கும். So and one more thing, நமக்கு பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய அந்த வலிகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ரில் பிரீத்திங். ஸோ நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம். எகெயின் பாருங்க, ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நம்மளுடைய தம் ஃபிங்கர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு நாஸ்ட்ரில் லாக் பண்ணிக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடு இருக்க நாஸ்ட்ரில இன்ஹேல் பண்ணணும். தென் இதை க்ளோஸ் பண்ணிட்டு ரைட் சைடு நாஸ்ட்ரில வந்துட்டு எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். தென் ரைட் சைடில் இன்ஹேல் பண்ண போறோம்.
ஸோ எதை பற்றியுமே திங்க் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு ஒரு லைட்டான மியூசிக் கேட்டுட்டு நீங்கள் அந்த யோகாஸ் பண்ணுறது மூலியமா நம்மளுடைய மனசு ரொம்பவே அமைதியாக இருக்கும். டெய்லியும் காலையில் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பெண்கள் நம்ம சொசைட்டிக்கும் ஒரு வந்து பேக் போனாக இருப்பாங்க. அட் the same time வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பேக் போன் தான். ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சார்ந்தவர்கள் ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஹெல்த்தை பராமரிச்சுக்கிறது, நம்மளுடைய ஹெல்த்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை மட்டும்தான். ஸோ நமக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் இதை பண்ணுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இருக்காது. உடம்பு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அண்ட் ஸ்ட்ரெஸ் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது, ஒர்க் மேலே வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், ஃபேமிலி நல்லா கேரிங்காக பார்த்துப்பீங்க, எதுக்குமே கோவப்பட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வராதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.